Good morning, good morning. Welcome to Grace Entertainment. Final day. இன்றைக்கி கிளம்ப போகிறோம் சென்னைக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக முழிச்சிட்டேன். ஆக்சுவலாக இன்னும் மணி இப்போ சிக்ஸ் ஃபார்ட்டி ஆகுது. Nine ஓ கிளாக் செக் அவுட் இங்கே இந்த ரூமு. ஒரு சின்ன கேப் ஒன்று புக் பண்ணியிருக்கோம். அந்த ஒரே ஒரு சைட் சீயிங் இல்லை, வந்ததே ரெஸ்ட் எடுக்க தான். நல்லா நல்லா ரெஸ்ட் எடுத்தோம். இங்கே லோக்கலில் இருக்க கேப் டிரைவர் அவர் அவர் வந்து வழக்கமாக போகிற டூரிஸ்ட் ஸ்பாட்ஸோட நான் உங்களுக்கு வித்தியாசமாக ஒரு இடம் காட்டுறேன்னு சொன்னார். ஸோ ஓகே போகலாம். இன்றைக்கி சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் தான் எங்களுக்கு பஸ்ஸு. ஸோ நாங்கள் கொஞ்சம் சாக்லேட்ஸ்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இன்றைக்கி பிளான். பிரேக்ஃபாஸ்ட் இங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு I going to start my day. So அவங்க பிரேக்ஃபாஸ்ட் வந்தோன்னே நாங்கள் மீட் பண்ணுறோம், சரிங்களா? கிளம்பியாச்சு, செக் அவுட் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம். எங் இந்த ட்ரிப்போட பியூட்டிஃபுல் காட்டேஜோட லாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் இது. கூடிய சீக்கிரம் திருப்பி வருவோம், ஏன்னா ஃபேமிலி கூப்பிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் நான் காட்டுறேன் உங்களுக்கு. Nice omelette. இன்னைக்கு ட்ராவல் பண்ணுறதுனால ஃபுட்டு கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிட போகிறோம். இட்லி, ஆம்லேட்டு, சட்னி, சாம்பார், அவ்வளோதான்.
Avocado.
Avocado, butter food. Nice breakfast. என் மச்சான் பாரு, இதுக்கு இட்லி காம்பினேஷன் புதுசு புதுசாக தான் கண்டுபிடிக்கிறானுங்க. Idli sambar as usual super nice. ம் அப்படியே இந்த வியூவோட தெரியுதா அந்த வியூ? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சு. இப்போ ஸ்டீப்பால்லாம் சொல்கிறான்னா அந்த அது மேலே கொஞ்சம் ஏறலாமான்னு கேட்குறான். இங்கே நான் எங்கே காமிக்கிறேன் பாருங்க. இங்கே இருக்குல்ல, இப்படி போயிட்டு இந்த மலையில் எவ்வளோ தூரம் முடியுமோ அது தூரம் ஏறி பார்க்கலாம் அப்படின்றான். எனக்கு வழி இருக்குமான்னு தெரியல, எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரில. Let's see. நான் அப்படியே கீழே போயிட்டு செக் அவுட் பண்ணிட்டு அப்படியே உங்களுக்கு அந்த சைடு போய் அந்த சைட்லேருந்து இந்த ஸ்ப்ரிங் வேலி ரிட்ரீட் எப்படின்னு காமிக்கிறேன், சரிங்களா? Okay and bye bye to Spring Valley Retreat. கிளம்பியாச்சு ஹோட்டல்லேருந்து. அடுத்தது அந்த சொன்னேன் இல்லையா, ஆப்போசிட் சைடில் மலை ஏற போகிறோம். எவ்வளோ தூரம் முடியுதோ ஏறி அங்கேருந்து இந்த ஸ்ப்ரிங் வேலி ரிட்ரீட் எப்படி இருக்குன்னு we going to show you. மச்சான் ஸ்டைலாக உட்காந்துருக்கான்.
Come on, check out மச்சி.
Nine fifteen.
Nine fifteen. Ruby, இங்கே பார்த்துல என் பேக் எவ்வளோ வெயிட்டு? அம்மா, இந்த வெயிட்டில் சாக்லேட் ஒன்று வாங்கிட்டு வரதே பெரிய விஷயம். இதுலேருந்து நீ வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் கேட்காத. நான் உங்ககிட்ட வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலும் வாங்கிட்டு வர மாட்டேன். வீட்டில் பார்த்துக்கோ.
ஒரு good news நான் Vardhini.
We started the to that to that place somewhere somewhere இப்போ நாலு இட்லி சாப்பிட்டோம் இல்லையா, கேலரிஸ் பர்ன் பண்ணோன்னா we started.
ah ah சரி. ஆ ஆ இல்லை இல்லை எனக்கு நேற்று அப் அண்ட் ஃபோர்த்து ரமேஷ்க்கு அவனுக்கும் மாற்றி மாற்றி பேசி பேசி நேற்று ஃபுல்லாக.
ஐயோ, இல்லை இறங்கிட்டு திருப்பி ஏற நினச்சா தான் கஷ்டமாகுது. ஏறணும், வேறு வழி இல்லை.
ஆமாம் மா
நேற்று பத்து மணிக்கெலாம் சரியான வெயில்.
நான் வர்தினி ஓகே தான்.
நீ ஒம்பது இருபதாவது செம்ம சில்லுங்குது இப்பயே கிளைமேட்டு.
பட்ஜெட் ரொம்ப அதிகமாக வருது உங்களுக்கு.
நேற்று அந்த கிளைமேட்டில் நம்ம ரொம்ப தூரம் நடந்தோம் நேற்று அந்த வெயிலில் ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ்.
பட்ஜெட்டே ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு.
அப்போ இந்த மாதிரி சில்லு இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
பட்ஜெட் வந்து சரி ஏதோ ஒன்று இதுவோ அதுவோ ஏதோ ஒன்று முடிச்சு விடுங்க சார்.
சரி ஓகே, இன்றைக்கி நிறைய நடக்க போகிறோமே இந்த climate.
ரெண்டுமே அவர் தான் பண்ணிடுவோம்.
We are going to enjoy the climate.
ஏதாவது ஒன்று கொடுத்தா சரி.
செம்ம சில்லுங்குதுங்க, வெயிலே இல்லை காலிலேருந்து இன்றைக்கி.
சரி சூப்பர்.
மேகமூட்டமாக மந்தாரமாக மழை வர மாதிரியே இருக்குது.
பார்ப்போம். அது பெரிய விஷயம்.
இங்கே திருப்பி நாங்கள் இவ்வளோ தூரம் ஏறி வரணும் எங்கள் லக்கேஜை திருப்பி எடுக்கிறதுக்கு.
அதான் அட்வான்ஸ் அட்வான்ஸ் இன்னைக்கு ரமேஷ் விட மாட்டார். ரமேஷ் பேசிடலாம் சார். அது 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 ஆடிட்டர் ஆஃபீஸ் தானே?
நாங்கள் கீழே இறங்கிட்டோம். இறங்கி நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனால் அவுட் சைடு.
ஆ ஆமாம், சேலுக்கு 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 தான்.
இப்போ நாங்கள் அங்கே அந்த சைடு போகிறதுனால நாங்கள் வந்து லெஃப்ட் சைடு போகணும்.
ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வருது. சேலுக்கு சேலுக்கு
பாருங்க, இந்த சைடு அந்த கிராமத்துக்குள்ளே
சரி சரி சார், பார்க்கலாம் சார். நான் தஞ்சாவூர் ஆச்சு எடுக்கல நேற்று லைனில் வருவார்.
மலை மேலே ஏற போகிறோங்க. அப் ஹில்.
வந்தாருன்னா சார் ஒரு ரெண்டு நிமிஷம் பார்க்காதீங்க சார்.
நீ ஃபுல்லாக ட்ரெக்கிங் தான். நேற்று சாப்பிட்டதுக்கு முன்னாடி சாப்பிட்டலாம் இன்றைக்கி செரிக்கைக்கு போகிறோம்.
பிரசன்னா ஒய்ஃபு கிட்ட ஒன் க்ரோர் ஃபைவ் லேக்ஸ்க்கு.
இங்கே ஒரு கோயில் இருக்குது.
ஆனால்
இந்த சைடு ஒரு வில்லேஜ் தான். இப்படி போனாலும் ஊருங்க தான், இப்படி வந்தால் நான் கம்மியான வீடுங்க இருக்குது.
ராம பிரசன்னா சொன்னாங்க, ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வாங்க ரெடியாக இருக்கான், அவர்கிட்ட பேசிட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஸோ அதனால தான் அங்கே போக போகிறோம் இந்த சைடு. லெட்ஸ் எப்படி இருக்குன்னு போயிட்டு இருக்கணும். மேலே எவ்வளோ தூரம் ஏற முடியுமோ ஏறலாம்.
அப்படியே சொன்னார் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் அப்படியே சொல்லுங்க. வெயிட் பண்ணிட்டு தான் மாற்றி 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 நேற்று ஃபோனு. நேற்று ரொம்ப லேட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு, இங்கே வரதுக்கு, ரூமுக்கு வரதுக்கு.
இப்படி வாங்களே. இது வந்து சின்ன சின்ன குழந்தைங்களாம் இந்த சைடு தான் ஸ்கூலுக்கு வராங்க இறங்கி.
நடந்து கிளம்பி வந்தோமா. மேப் போட்டால் நாலு கிலோமீட்டர் தான் காட்டுது. ஆனால் இந்த மலையில் நடந்தால் ரொம்ப தூரமாக தெரியுது, பள்ளம் மாதிரி.
ஆக்சுவலாக இது கீழே அங்கே பாருங்க, அதான் எங்கள் லாட்ஜு. அங்கே தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
ஆ ஆமாம் சார், அப்படிங்களா?
மூணாவது மாடியில். ஒன்று ரெண்டு மூணு கரெக்ட்.
சரி சார், சரி விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அது மேலே ஏற போகிறோம்.
பிரச்சனை நான் வந்து நாளைக்கு நான் ஒரு நாள் விட்டு இது முடிஞ்சால் பாருங்கள் நாராயணன்.
It's kind of trekking. எவ்வளோ சின்ன குழந்தைங்களாம் இந்த சைடில் நம்ம வீட்டு பசங்களாம் வாசல்லையே வேன் வந்து ஸ்கூலுக்கு போனாலும் கஷ்டப்படுதுங்க.
இல்லை நாளைக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு பார்த்துக்கிறேன். இல்லை நாளைக்கு நான் வந்து பார்த்துக்கிறேன். வேலை
இதெல்லாம் பாருங்கள். சரி மூச்சு வாங்குது, நான் பேசலை, நான் மேலே ஏறிட்டு பேசுகிறேன்.
ஆ ஆ
மூச்சு வாங்குதுங்க.
அந்த ஒருத்தவங்க கேட்டாங்கன்னு சொன்னீங்களே, கார்டனில் கேட்டாங்கன்னு சொன்னீங்களே.
I'm one and hundred and four weight.
அப்படின்னு.
பரவாயில்ல, இவ்வளோ தூரம் ஏற முடியுது. உடம்பு தூக்கின்னு ஏறிட்டேன். ஆ பா, இங்கேருந்து சூப்பராக இல்லை பார்க்கறது காட்டேஜ்.
ஆமாம்
அப்படியே பாருங்கள்.
ஆமாம் கண்டி ஆ ஆ சரி சரி சார்,
நாங்கள் அப்படி நடந்து வந்து அப்படி வந்து இங்கேருந்து ஏறி வந்திருக்கோம்.
சரி சார்,
இதுக்கே எங்களுக்கு நாக்கு தள்ளுது. இங்கே வீடெல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இவங்கெல்லாம் எப்படி டெய்லி இங்கே இறங்கி ஏறுறாங்களோ தெரில.
ம் ம் சரி சரி.
மச்சான் எந்த வேவா உட்காரலாமா? நல்லா ஸ்பாட் உட்காரத்துக்கு. Take some breath. Flow den அந்த ஃபாரஸ்ட் மாதிரி காட்டு நடுவில் இந்த ஸ்ப்ரிங் வேலேஸை கட்டிருக்காங்க.
ஆ சொல்லிட்டேன். என்ன சொன்னீங்க? ஆ ஆ ஆ ஆ
ஒரே பில்டிங் தான் இந்த சைடு பார்க்கும்போது.
ஆ
இங்கே ஒரு பில்டிங் இருக்குது, இங்கே இருக்குது. மற்றபடி இந்த மலையில் வேறு எதுவும் பில்டிங் இல்லை.
ஆ சூப்பர் மீட்டிங் அது. ஆமாம்
செம்மையாக இருக்குல்ல? ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
மெயில் போட்டோம்னா நம்ம ஒரு ஒரு இந்த வாரம் எண்டில் ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் ஏதாவது போட்டு விட்டா கூட கம்முன்னு இருப்பார்.
எங்களுக்கு சரியாக பாதை தெரியல, அதனால் நாங்கள் இவங்களை ஃபாலோ பண்ணி எவ்வளோ தூரம் எங்கள் மேலே போகிறாங்களோ அவ்வளோ தூரம் போக போகிறோம்.
சரி அக்ரிமெண்ட் போட்டாங்க, அமௌண்ட் கொடுத்துட்டாங்கன்ட்டு.
இவங்க இங்கே வாழ்கிற மக்கள் நினைக்கிறேன். அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கோம்.
ஆ ஒரு நம்ம ஒரு டேட் ஒன்று சொன்ன நல்லா.
ஃபாலோயிங் தம். ஆல்மோஸ்ட் கொஞ்சம் தூரம் ஏறி வந்துட்டோம். எங்கள் காட்டேஜ் இந்த செம்ம மேலேக்கு ஏறி வந்துட்டோம். நான் காட்டுறேன் பாருங்க காட்டேஜை. போகிற வழி இப்படி இது பாருங்க. எங்கள் காட்டேஜ் பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. அந்த தேர்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோர் நாங்கள் இருந்தோம். அங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பாருங்கள். செம்ம செம்மையாக இருக்குது இங்கேருந்து பார்க்கறதுக்கு. Come on man, this is a cottage. அங்கேருந்து இங்கே ரெண்டு நாளாக பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி இந்த மலை ஏறிட்டோம் சூப்பராக. அங்கேருந்து இங்கேருந்து இறங்கி வந்து அங்கேருந்து பாதையே இல்லை, நாங்களே வரோம். நான் இந்த பைப்புலேயே நிறைய பேர் ஏறினதை பார்த்தோம். ஒரு பைப் போகுது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கப்புறம் எப்படி போகுதுன்னு தெரியல, வெறும் பாறையாக இருக்குது. இந்த பாறையில் ஏறி வழுக்கி இழுக்கி ஊந்தா பயமாக இருக்குது. அந்த மேலே வரைக்கும் போகணும்ல மச்சான். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸு கூட வரணுன்றது. ஃபேமிலியோட வந்தால் அங்கே உட்காந்து சமைச்சு நல்லா சாப்பிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டுருவோம். ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சர்லாம் பண்ணுறோம், பயங்கரமான அட்வென்ச்சர்லாம் பண்ணுறோம்.
சார் மலையை மலையை காட்டுமா?
காமிச்சோம் மச்சான். பாவம் இது போகிற வழியில் நாங்கள் உட்காந்துன்னுக்குறோம்.
அது பா
சாரி சார், கச்சிடாதீங்க. ஆனால் தயவுசெய்து கச்சிடாதீங்க, தாண்டி போயிடுங்க. சரி சரி போங்க. சு சு ஆ கச்சிடாதீங்க சார், எங்களா நானே சார் போட்டு போட்டு. ஐயோ மச்சான். ஆ நீங்கள் எழுப்பி விட்டீங்க, நீங்கள் உட்காந்துருக்கீங்க.
அது மட்டும் அனுப்பிச்சி விட்டு நம்ம சார் இதுக்குள்ளே பண்ண சொல்கிறாங்க சார் சரியா?
சரி ஓகே உட்காந்துங்க. சாரி டு டிஸ்டர்ப். வாயை திறக்காதீங்க, பல்லு கில்லு பட்டுச்சுன்னா என்னால் ஒரு மாதம் நானே சாப்பிட முடியாது. புரியுதுங்க உங்களுக்கு?
ஆ அதை அனுப்பிச்சிருக்கேன் அது
இது உங்கள் வழி தான் தெரியுது எங்களுக்கு.
இல்லை அவர் அது பிஜி
அந்த கிளாஸ் எங்கே சார்? அந்த கிளாஸ் மட்டும் திரும்ப தப்பாக நினச்சிங்க. Don't don't mind. N class கீழே வந்துச்சு, அதை மட்டும் எடுத்துக்கிறேன். கச்சி கச்சி வச்சிடாதீங்க, நான் ஓட முடியாது.
அவர் அனுப்பிச்சி விட்டு
சாரி சார். என்னடா கீழே போறியா? போதுமா? கீழே போகலாமா? அவ்வளோதானா
ஆமாம் ஆமாம் அதான் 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 ஆமாம்.
மச்சான்? நீ கரெக்டாக சொன்ன மச்சான், நீ ஒரு பயங்கரமான டிடெக்டிவ் மச்சான். என் ஃப்ரெண்டு இங்கே வந்தோன்னே சொன்னான், இங்கே நாய் ஸ்மெல் வருது, இங்கே நாயோட ஸ்பேஸுன்னு கரெக்டாக அவன் சொல்லி வாயை மூடினா கரெக்டாக நாய் வரும் மச்சான்.
இல்லை ஸ்மெல் வந்து நாய் ஸ்மெல்லு.
ஒரு மாதிரி அந்த நாய் ஸ்மெல்லு மாதிரியே இருந்தது.
ஏதோ நீ ஒரு அசிசி சி நீ ஒரு அசிசிரி மச்சி, அசிசிரியா அசிரிரி மச்சான், அசிசிரி சி அசிரிரி. அது இல்லாமல் நிறைய டிடெக்டிவ் வரல, எனக்கு பயமாகுது.
வர வரலாம் விட்டுற மச்சான்.
நான் நாயை பார்த்து திரும்பி எனக்கு கவிச்சே வச்சுக்கா, என்னால் எங்கே ஓட முடியும்னு சொல்லி கடி வாங்கின்னு கீழே போக வேண்டியது தான்.
குலைக்கிற நாய்னா வேற மாதிரி அப்படியே
எதிர்பாராத விதமாக எங்கள் எங்கள் பயணத்தை பாதியிலே நிறுத்தத்துக்கு அந்த நாய் வந்துச்சு. ஏன்னா எங்கெல்லாம் பயனா இந்த வீட்டுக்காரன் தான் நாய் வளர்ப்பாங்க. சரி, நாங்கள் யாராவது திருடங்கன்னு நினச்சி அந்த வீட்டோட விசுவாசத்தை காமிச்சு வச்சு வச்சுங்களேன்.
ஆமாம்,
அது இது வரைக்கும் கடிக்கல, ஒன்றும் குலைக்கல, எங்களுக்கு பயம் ஊற்றாமல் இருக்குது. ஸோ மேலே போய் இந்த வீட்டுக்காரங்க நாயாக இருந்து நான் மேலே போய் அவங்க வீட்டில் யாரும் இல்லாமல் அந்த டைமில் இது காவலுக்கு வச்சுட்டு போயிருந்தாங்க.
சார் வந்து அப்படின்னா
அந்த விசுவாசத்தை நம்ம மேலே காமிச்சிட்டாங்க வச்சுக்க கஷ்டம். சரி, அதனால் அழகாக இருக்குது, பார்த்துட்டோம், கீழே இறங்க போகிறோம். மச்சான் பாருங்க எவ்வளோ திசை நிற்கிறான்.
அதுவும் அதுவும் ஆக்சுவலாக ஸ்பேஸாக தான் இருக்கும். அது ஹாலு, டைனிங் டேபிள், பூஜா ரூமே இருக்கும்.
நான் தான் பக்கத்தில் நிற்கிறேன், என் வழியில் நிற்கிது இது. இதை தாண்டி நான் போகணும், அது வரைக்கும் நான் கடிக்காமல் இருக்கணும்.
ஆனால் சிக்ஸ் ரூம் போக முடியாது. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ப்ரீவியஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் என்ன கூப்பிட்டா ரமணன் சார் ஃபோன் பண்ணி ஆகா ஓஹோன்னு பாராட்டுறாரு.
கர்த்தர் தான் என் கூட இருக்கணும். இப்போ நாங்கள் கீழே தான் இறங்க போகிறோம். ஸோ மேலே வந்த பாதை தான் கீழேயே.
ரமணன் என்ன பண்ண நீ, என் ப்ராப்பர்ட்டி நீ அப்படின்னு அப்படின்னு பார்த்துரு டைரெக்டாக கொடுத்து போகிறார்.
இந்த இப்படி போய் இப்படி போய் சிக்ஸாக போய் அப்படி அங்கே போக வேண்டியது தான். ஏறுறது ஈஸியாக இருந்துச்சு, இறங்கிறது கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்க மாதிரி இருக்குது.
So then will go close the door. And அங்கெல்லாம் பூஜா ரூம் அப்படியே வந்து இந்த ஹால் பக்கத்தில் ஒரு ஒரு கேபினெட், இது ஒரு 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 கேபின் கேபின் வந்து பூஜா ரூம்
ஸோ அதனால் ஷூட்லாம் பண்ணிட்டு இறங்கி நான் இந்த வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போக விரும்பலை, சரிங்களா? ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா நான் அப்படியே இந்த வழியாக ஸ்ட்ரெயிட்டாக போயிடுவேன், அப்படி விரும்பலை.
கேபின்
நான் சிக்ஸாக போகணும்னு ஆசைப்பட்றேன்.
இருக்கும். நான் இதை
அதுக்கு நான் இப்போ வீடியோ ஆஃப் பண்ணணும், ஓகேவா? Kindly excuse.
Golden
நாய் பாருங்களேன், அது எங்கிட்ட வந்துச்சு, அதுக்கு மேலே மேலே போகல, கீழே இறங்கிச்சு.
அதெல்லாம் பார்த்துட்டு நான் ஒரு மீட் பண்ண
ஒரு வேளை வான் பண்ண வந்துருக்குதோ, இதுக்கு மேலே போகாதடா, இது அதுக்கு மேலே போகக்கூடாது நீ, அது எங்கள் ஓனர்டானு தெரில என்னன்னு.
கழிச்சு முடிஞ்சதுன்னா will go to அப்படியே பார்க்கணும். ஏன்னா அங்கே இருக்க அவர்கிட்ட பேசினா தான் உங்களுக்கு ஒரு என்ஜாயே பண்ண முடியல மச்சான்.
மச்சான் வந்து இங்கே ஏதோ தண்ணி கொட்டுற மாதிரி சவுண்டு கேட்குதுன்னு சொல்கிறான். ஆனால் எங்கே வா ஃபால்ஸுக்கான அறிகுறியே இல்லை. மச்சான் அங்கே ஒரு சிலுவை இருக்குது பாரு, என்னடா அங்கே சிலுவை இருக்குது, இங்கே வாங்க.
எங்க மாமா சர்ச்சு வச்சுருக்கானுங்க.
இல்லைடா குட்டி சிலுவைடா, ஒயிட்டில் சும்மா நட்டு
அது சும்மா நட்டி வச்சுருக்கேன் சும்மா. அது இடம் நம்ம இடம்னு ஐடென்டிஃபை பண்ணுற வச்சுருப்பாங்க.
இல்லை பேய் நட மாட்டேங்குன்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் இல்லை, நீ இப்படி போனால் ஊர் வரும்.
எங்கள் இறங்கி வந்துட்டுருக்கோம். இங்கே மேலே ஏறிட்டு இருந்தோம் இல்லையா, இந்த இடத்துல நிறைய இடத்துல இந்த மாதிரி விவசாயத்துக்காக சம சமவெளி சமமாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே என்ன கேரட்டா மச்சான்? கேரட் இல்லை, கொடைக்கானலில் கேரட் இல்லைடா, வேறு ஏதாச்சும் தான். மச்சான் சொன்ன மாதிரி தண்ணி இங்கே ஓடுதான், பார்க்கலாம். ஆமாம், சவுண்ட் நல்லா கேட்குதே. தண்ணி தெரியலையாடா?
தெரியல, அதான் ஃப்ளஷ்ஷாக இருந்தோ தெரிஞ்சு பாரு.
தெரிதா அவரு? ம், கீழே ஓடுது, கொஞ்சோண்டு தெரியுது கேமராவில்.
திருநெல்வேலி
கீழே இறங்கி வந்தாச்சு, மேலே இருந்து கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ திருப்பி மேலே ஏறினேன் காட்டேஜ். வாங்க, சும்மா கேலரி சும்மா பேர்ன் ஆகுது. சார் மூணு இட்லி தான் காணாம போயிச்சா?
ஆ ஆ ஏய் காணாம போயிடுச்சு, வயிறில் எதுவுமே இல்லை.
மூணு இட்லி இருக்கா காணாம போயிச்சா? ம் ம் ஏறு ராஜா ஏறு, ஏறு ராஜா ஏறு.
ரைஸ் ஈஸியாக ஃபுல் டைட்.
நமச்சி
ஸ்க்ரூ
அங்கே பாருங்கள், மிஸ்டர் மிஸ்டரில் மழை மேகமாக தெரில, செம்மையாக இருட்டிட்டு இருக்கு. மச்சான், நம்ம எவ்வளோ தூரம் மேலே போயிருப்போம்? அந்த ப்ளூ கலர் பில்டிங் தெரிஞ்சதில்ல?
ஆல்மோஸ்ட் அந்த ப்ளூ கலர் பில்டிங் கீழே we stand.
I think
அந்த இடத்துல அந்த சைடு அந்த வியூ, அந்த இது ஸ்லோப் இருக்குப்பா, அங்கே தான் மேலே ஏறிட்டோம்.
அந்த ஸ்லோப் மேலே ஏறிட்டோம். மேலே ஏறி கிட்டத்தட்ட அங்கே இருக்கும் இது வரைக்கும் நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் அந்த அந்த புஷ்ஷு கிட்ட அந்த ஒரே ஒரு பூ இருக்கு பாரு, ரெட் கலர் பூ, அங்கே தான் உட்காந்துருந்தோம். அங்கே தான் நாய் வந்து இது பண்ணிச்சு நம்மள.
கரெக்டா? இல்லை, அவ்வளோ தூரம் ஏறிட்டோம்டா, பரவாயில்ல. நம்ம அவ்வளோ அதுக்கு மேலே ஒன்றும் இல்லையா? அது பாதை தெரில இருக்குது, ஆனால் நம்ம பாதை தெரில.
அதுக்கு மேலே அதுக்கு மேலே அந்த அந்த.
ஒரு நடைப்பயணத்துக்கு அப்புறம் வந்து we are waiting. இன்னும் என் கார் வரல. என் கார் வந்து வந்து அந்த சைட் சீயிங்க்கு போகணும். இன்றைக்கான சைட் சீயிங். ஆக்சுவலாக இப்போ நாங்கள் போயிட்டு வந்ததே ஒரு சைட் சீயிங் மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. செம்மையாக செம்மையாக ஒரு மூமெண்ட் மாதிரி இருந்துச்சு. எதிர்பார்க்கல இவ்வளோ சூப்பராக இருக்கும் அங்கேருந்து இந்த காட்டேஜ்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ இன்னொரு சைட் சீயிங் கிளம்புறோம். காருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.